விஜய் அவர்களுடைய கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பல்வேறு அவங்களும் சுற்றுப்பயணம்லாம் போகிறாங்க இல்லையா? அவங்களுடைய கட்சி நகர்வுகள்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஒரு அனலைசராக நீங்கள் எப்படி அதை கவனிக்கிறீங்க?
அந்த சமூகத்துக்காக நீங்கள் திட்டமிடணும். ஆனால் உங்களுடைய பேச்சின் ஊடே ஒரு மின்னலை போன்ற ஒரு வார்த்தை நீங்கள் பிரசவித்தீங்க, அது ஆபத்தான வார்த்தை.
என்ன வார்த்தை இது?
அந்த புத்தகத்துடைய தாரக மந்திரம் தான் என்ஸ் ஜஸ்டிஃபை the means, பாசிசத்துடைய உச்சம். அதை தான் ஹிட்லர் படித்தார், அதை தான் முசோலினி படித்தார், அதை தான் அந்த அரிச்சுவடை விஜய் நிச்சயம் படித்திருப்பார் நான் நினைக்கிறேன். அப்படி படிச்சிருந்தாருன்னா அது வந்து சர்வதிகாரத்துடைய உச்சமாகத்தான் காலப்போக்கில் மாறும். அது வந்து தவறான. நீங்கள் வந்து ஜெர்மன்லேயோ இத்தாலியிலையோ பிரான்ஸ்லேயோ கட்சி நடத்த போகிறதில்ல, தமிழ்நாட்டில் நடத்த போகிறீங்க. அப்போ தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து படியுங்கள், தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து சிந்தியுங்கள் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களால் சேனாதிபதினு புகழாரம் சூட்டப்பட்ட ஒரு நபர். பல்வேறு அரசியல் செய்திகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பல்வேறு அவங்களும் சுற்றுப்பயணம்லாம் போகிறாங்க இல்லையா? அவங்களுடைய கட்சி நகர்வுகள்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஒரு அனலைசராக நீங்கள் எப்படி அதை கவனிக்கிறீங்க?
இல்லை, ஒரு தமிழ்நாட்டுடைய உச்சபட்ச நட்சத்திரம் நடிகர் விஜய் அவர்கள், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாலிபர்கள் வாலிபர்கள் அவர் பின்னால் அணிவகுத்து நிற்பதை நாம் பார்த்தோம். அதுதான் அவருடைய முதல் மாநாடை நாம் பார்க்கின்ற போது அந்த பேச்சின் ஊடே அவர் பேசிய பேச்சுக்களில் ரெண்டு இடத்துல ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. அது எந்த இடம்னா, இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தினுடைய தந்தை கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்ற தாரக மந்திரத்தை வார்த்தை வரியாகாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டானால் அம்பேத்கருடைய கையை பிடித்து கொண்டு விஜய் வருகிறார் என்கின்ற போது ஒரே கைத்தட்டல் விசில் விண்ணை பிளந்தது. அப்படி என்று சொன்னால் அந்த அந்த வந்திருந்த அந்த இளைஞர் சமூகம் அம்பேத்கரை உள்வாங்கிய சமூகம். அடுத்ததாக தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலன் தந்தை பெரியாருடைய தடியை பிடித்து கொண்டு வருகின்றா போல ஒரு காட்சி. கூட்டம் மீண்டும் ஆர்ப்பரித்தது, விசிலடித்தது, கைத்தட்டியது, மகிழ்ச்சியை பரிமாறியது. அப்படி என்று சொன்னால் அந்த கூட்டம் தந்தை பெரியாரை உள்வாங்கிய கூட்டம். இப்போ அண்ணல் அம்பேத்கர் வேறு, தந்தை பெரியார் வேறு அல்ல. பாபா சாஹிப் என்று சொன்னால் வடமொழியில் தந்தை பெரியார்னு அர்த்தம். இங்க தந்தை பெரியார் தமிழில் சொல்றோம், அதை தான் பாபா என்றால் தந்தை, சாஹிப் என்றால் பெரியார், தந்தை பெரியார் அங்கே சொல்றாங்க. அப்போ தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் உள்வாங்கிய சமூகம் என்பது சமூக நீதி சிந்தனை கொண்ட திராவிட இயக்க ஐடியாலஜிஸ் கொண்ட அந்த சமூகம். அந்த சமூகத்துக்காக நீங்கள் திட்டமிடணும். ஆனால் உங்களுடைய பேச்சின் ஊடே ஒரு மின்னலை போன்ற ஒரு வார்த்தை நீங்கள் பிரசவித்தீங்க, அது ஆபத்தான வார்த்தை.
என்ன வார்த்தை இது?
இத்தாலியுடைய புளோரன்ஸ் நகரத்துடைய வணிகன். இங்கே எப்படி சாணக்கியன் இருந்தாலும் அதை போன்று அங்கே இருந்த அந்த சாணக்கியனுடைய பெயர் மாக்கியவல்லி. அவன் அந்த நாட்டில் இருக்கின்ற இளவரசருக்கு எழுதிய பெயர் தான் பிரின்ஸ். அதில் எழுதப்பட்ட ஒரு சொற்றொடர் தான் என்ஸ் ஜஸ்டிஃபை the மீன். நீ பின்பற்றுகின்ற வழிகள் முடிவை நியாயப்படுத்த வேண்டும். நீ எது வேணாலும் செய். அந்த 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 அரசியல் தேரி என்பது பாசிஸ்துடைய உச்சம். அந்த புத்தகத்தின் தலைப்பில் எழுதியிருப்பாங்க, இந்த புத்தகத்தை படித்தவுடன் இது போன்ற ஒரு புத்தகம் கிடைத்ததற்காக நீங்கள் இதை தலையில் வைத்து கொண்டாடுவீர்கள், அல்லது இந்த புத்தகம் வேறு யார் கண்ணிலும் படக்கூடாது என்பதற்காக இது உடனடியாக தீ வைத்து கொளுத்து விடுவீர்கள் என்று அந்த புத்தகத்துடைய தலைப்பில் எழுதப்பட்டிருக்கும். அந்த புத்தகத்தினுடைய பெயர் பிரின்ஸ். அந்த புத்தகத்துடைய தாரக மந்திரம் தான் என்ஸ் ஜஸ்டிஃபை the means, பாசிசத்துடைய உச்சம். அதை தான் ஹிட்லர் படித்தார், அதை தான் முசோலினி படித்தார், அதை தான் உலகத்தின் சர்வதிகாரம் எல்லாம் படித்தார்கள் என்பது செய்தி. ஆக அந்த செய்தியை நீங்கள் உள்வாங்கியிருப்பீர்கள். ஆனால் அந்த மாக்கியவல்லியை பிரின்ஸை தூக்கி எட்ட போட்டுவிட்டு திருக்குறளை கையில் எடுங்கள், சிலப்பதிகாரத்தை கையில் எடுங்கள்.
இல்லை, அவங்களுடைய விஷயமே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றதான் அவங்களுடைய மெயின் கோராகவே அவங்க பேசுகிறாங்கல்ல. அது
அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் என்ஸ் ஜஸ்டிஃபை the means மிகப்பெரிய ஆபத்தான இது. அந்த அரிச்சுவடையை விஜய் நிச்சயம் படித்திருப்பார் நான் நினைக்கிறேன். அப்படி படிச்சிருந்தாருன்னா அது வந்து சர்வதிகாரத்துடைய உச்சமாகத்தான் காலப்போக்கில் மாறும். அது வந்து தவறான சொற்றொடர் என்பதை நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். காரணம், நீங்கள் எந்த சர்வதிகாரி எடுத்து பாருங்கள், அந்த சர்வதிகாரி என்ஸ் ஜஸ்டிஃபை the means என்கின்ற அந்த பிரின்ஸை உள்வாங்கியிருப்பான். இங்கே எப்படி சாணக்கியன் ஒரு கொடுமையான சித்தாந்தத்தை கொடுத்தானோ அதை போன்ற கொடுமையான சித்தம் ஐரோப்பியாவில் தரப்பட்ட அந்த சித்தாந்தம், அதை அவர் தவிர்க்க வேண்டும். சமூக நீதி குறித்து, இந்த மண்ணின் வளர்ச்சி குறித்து நீங்கள் பேசணும். நீங்கள் வந்து ஜெர்மன்லேயோ இத்தாலியிலையோ பிரான்ஸ்லேயோ கட்சி நடத்த போறதில்லை, தமிழ்நாட்டில் நடத்த போறீங்க. அப்போ தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து படியுங்கள், தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து சிந்தியுங்கள் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதை அவர் செய்யணும். விஜய் அவருக்கான வாய்ப்பு, அவருக்கான வாய்ப்புகள் என்னன்றது காலம்தான் தீர்மானிக்க முடியும். நீ நான் முடிவெடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் ஆட்சி அதிகாரி ஒரு பிரதமராகவோ முதலமைச்சராக வரனா எல்லா தகுதியோட ரெண்டு தகுதி இருக்கக்கூடாது அப்படின்வாங்க. அவங்க தான் டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், இன்னொருத்தர் வந்து திவால் நோட்டீஸ் காட்டப்பட்டவர். பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும், இருபத்தோரு வயது பூர்த்தி ஆயிருந்தால் நீங்கள் அதிகாரத்துக்கு வரலாம். ஆனால் திவால் நோட்டீஸும் மனநலம் பாதிக்கப்பட்டவர் அந்த இடத்துக்கு வர முடியாது. மற்ற எல்லாருக்கும் அந்த தகுதி இருக்குது. எல்லாருமே நாட்டின் மன்னர் என்பது அதுக்காக தான் அண்ணா சொன்னார். எனவே அந்த நகர்தலில், அந்த புரிதலில் விஜய் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வையாக நான் பார்க்கிறேன்.
அந்த பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய ஆகஸ்ட் இரண்டு உண்ணாவிரத போராட்டம், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள் தோழர்.
மிக்க நன்றி.